சிங்கப்பூர் தமிழ் இலக்கிய களத்தின் தலைவர். சிங்கப்பூர் இலக்கிய பரப்புகளில் சுடலும் சொற்போர் நடத்தும் சுடரொளி. காப்பியங்களுக்காக களம் அமைத்து காப்பியங்களை மீண்டும் நம் நினைவு செல்களில் நிறுவுகின்றவர். தனது அமைப்பின் எல்லா நிகழ்வுகளிலும் நூலாசிரியருக்கு இடமளிக்கும் முனைவர். இலக்கிய களத்தின் தலைவர் ரத்தின வேங்கடேசன் அவர்களை வாழ்த்துரைக்காக அழைக்கின்றேன்.
செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தால் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் பாராட்டுக்கும் உரிய இந்த நல்ல நிகழ்வினுடைய தலைவர் பொறுப்பேற்று மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் புதுமை தேனி அன்பழகன் அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக அமர்ந்து சிறந்த ஒரு நூலாய்வினை செய்ய காத்திருக்கின்ற அருமை போற்றுதற்குரிய மேனாள் நியமன நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா தினகரன் அவர்களே, இந்த நிகழ்விலே இரண்டு கவிதைகள் சற்று முன் நம்முன் ஒலித்தது. ஒன்று வரவேற்பு, அதிலும் கவிதை. இன்னொன்று வாழ்த்து, அதுவும் கவிதை. இந்த இரண்டிலும் சொல்லப்பட்ட செய்திகள் ஒன்றுதான். மரபிலே வெற்றி பெற்ற ஒருவன் மகுடம் வைத்துக் கொண்டு இங்கே அமர்ந்திருக்கின்ற கோவிந்தராசுவை பற்றி. தம்பி கோவிந்தராசு என்று நான் எப்பொழுதும் செல்லமாக அழைப்பேன். என் மீது அவருக்கும் அவர் மீது எனக்கும் இருக்கின்ற அளப்பரிய அந்த பாச உணர்வு சொல்லுவதற்கு இல்லை. அவருடைய இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை நிகழ்வுகளுக்கும் நான் சென்றிருக்கின்றேன். என் சார்ந்த அத்தனை நிகழ்வுகளுக்கும் அவர் வந்திருக்கின்றார். இதெல்லாம் பெருசு இல்லை, ஒரு சின்ன செய்தியை சொன்னா புரியும். அதாவது துவக்க காலத்துல அவர் 2006 என்று நினைக்கின்றேன். நாங்க அப்ப இலக்கிய களம் இல்லை, மாறாக எல்லாம் சேர்ந்து ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இலக்கிய ஆர்வலர்கள் அமைப்பு என்ற ஒரு அமைப்பை துவக்கி அதுல ஒரு நிகழ்ச்சி பாரதிக்காக நிகழ்த்த வேண்டும் என்று சொல்லி ஒரு நாள் நிகழ்வு நடத்தணும். அந்த நிகழ்வுல தம்பிகிட்ட கேட்டுக்கிட்டாப்ப நாங்க அதுக்கு முன்னாடியே சந்திச்சு பேசணும். அப்ப நான் கேட்டேன், நீங்க பாரதியை போல இருந்து இணைப்புரை வழங்குங்கள், பாரதியை போல இணைப்புரை வழங்குங்கள்னா பாரதியாவே வந்தார். முண்டாசு கட்டிக்கிட்டு அன்னைக்கே அவருடைய முழு திறமையும் பிரதிபலிக்கின்ற அத்துணை செய்தியும் நாங்க பார்த்தோம் 2006லயே. அவ்வளவு அழகா இருந்தது. ஆனா புதுக்கவிதை எழுதி கொண்டிருந்த காலகட்டம் அது.
தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, சிங்கையில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த காலமும் அது. இருந்தாலும் கூட கவிதையின் மீது ஆர்வம், கவிதை மீது பற்று, இன்னும் சொல்ல போனால் தமிழ் மீது அவருக்கு தாகம் அதிகம். படித்தது வேதியியல் பாடம், படித்தது வேதியியல் பாடம். ஆனால் அவர் முழுக்க முழுக்க ஆர்வம் காட்டியது தமிழ். தமிழ் கவிதையின் மீது அவருக்கு இருந்த ஈர்ப்பின் காரணமாக மாணவ பருவத்திலேயே கிடைத்தது மான்கவி பட்டம். இதெல்லாம் சரி, எல்லாத்துக்கும் மேல அவர் இந்த புதுக்கவிதை எழுதிய பொழுது நன்றாக நினைவிருக்கின்றது. நான் முதல்ல இவரும் கவிஞர் வேல்பாரி ரெண்டு பேரும் ஒன்னா மேடை ஏறி இறங்கினாங்க. பிறகு நான் சொன்னது, நீங்க புதுக்கவிதையை விடுத்து மரபு கவிதை எழுதினா நல்லா இருக்கும், உங்களுக்கு மரபு சார்ந்த சந்தம் வருகிறது தம்பி, ஆனா இன்னும் நீங்க வார்த்தைகளுக்காக முயற்சி பண்ணா வந்துடும் அப்படின்னு சொல்லி 2006 சொன்னது. உடனடியாக கவிதை ஆசான் கவிதை நிதியோட போய் சேர்ந்து அற்புதமா அடுத்து 2009 என்று நினைக்கின்றேன் அவருடைய முதல் நூல் வெளியே வந்தது நினைக்கிறேன். 2010 வந்தது. அது மரபு சார்ந்த நூலாக வெளிவந்தது. மரபுக்கு என்ன பெருமை தெரியுமா? புது கவிதைக்கு பெருமை இல்லை என்று சொல்ல நான் வரவில்லை, இந்த போட்டியெல்லாம் அங்க இல்லை. ஆனால் மரபுக்கு ஒரு பெருமை உண்டு, மனதில் தங்கும். ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு விளக்கமா சொல்லிட்டு நான் நிறைவுக்கு வருகின்றேன். என்னன்னா, நன்னூல் இலக்கணத்தில் நன்னூல் ஆசிரியர் ஒன்று எழுதியிருப்பார். இந்த பண்பு தொகை என்பதற்கு ஒரு இலக்கணம் உண்டு. பண்பு எப்படி வரும்னா அதுக்கான இலக்கணம் சொல்லியிருக்கிறாரு. இப்ப வெற்றிலை அப்படின்னு சொன்னா வெறுமை கூட்டல் இலைதான். அதை பிரிச்சோம்னா வெறுமை கூட்டல் இலை. அப்ப வெறுமை இலை எப்படி வெற்றிலை ஆச்சுன்றது ஒரு இலக்கணம் சொல்றாரு. அதுக்கு ஒரு நூற்பா, 4 வெண்பாவில தான் ஒரு நூற்பாக கொடுத்திருக்கிறார். அந்த நூற்பா அன்னைக்கு படிச்சது இன்னைக்கு மனசில் நிக்குது, என்னைக்கு நிக்கும் எப்பயும் சொல்ல முடியும். ஈறுபோதல், இடையகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்றிரட்டல், முன்னின்ற மெய்திரிதல், இனமிகல் இவையும் பண்பிற்கு இயல்பேன்னு சொன்னார். நான் ஒண்ணுமே புரியல. ஆனா அன்னைக்கு எழுதுன அந்த வார்த்தைகள் இன்னைக்கு நமக்கு புரியாம இருக்கா இலக்கணத்துக்காக. ஈறு போயிடும், வெறுமை இலை என்பதுல மை போய் மை கெட்டு வெறு இலை, வெறு இலை என்கிற ரூல் இருக்கிற உகரம் கெட்டு அது ஒரு இலக்கண பாடம் விட்டுடும். எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, எல்லா பாடல்களுமே மரபு சார்ந்து சந்தம் சார்ந்து இருக்குமே ஆனால் மனதுக்குள் தைத்து அது என்று வேண்டுமென்றாலும் நமக்கு வெளிப்பட்டு உதவும் என்பதுதான் உண்மை. அதனாலதான் மனப்பாடம் பண்ணாதீங்க. மனப்பாடம் பண்ண, மனப்பாடம் என்பது புரிந்து கொண்டு மனப்பாடம் செய்வது வெற்றி பெறும். புரியாமலே மனப்பாடம் பண்ண வெற்றி பெறும். நீங்க எந்த ஒரு பாட்டை எடுத்துங்க, அப்படியே புரியாம படிச்சு பாருங்க. அப்படியே அதாவது இன்னைக்கு பசங்க திருக்குறள் மேல ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க? தமிழகத்துல போனீங்கன்னா திருக்குறளா, ஐயோ மனப்பாட பகுதி, ஐயோ பெரிய கஷ்டம், 1.75 அப்படி சொல்றதுக்கு அவன் அவ்வளவு கஷ்டப்படுறான். என்ன காரணம்னா அதை புரிஞ்சுக்கிறது இல்ல, அந்த வார்த்தைகளை மட்டும் அப்படியே மனப்பாடம், அதாவது என்ன சொல்லுவோம், உரு போடுறது, உரு போட்டு அப்படியே கொண்டு போய் எழுதிட்டு இருந்தா அதோட மறந்துடுறான். 12ஆம் வகுப்பு முடிச்சானா ஒருத்தனும் திருக்குறளும் தெரியாது, திருக்குறளை பத்தி சிந்தனை இருக்காது.
ஆனா இவைகள் அவன் மனதிலே ஊற வேண்டும் என்று சொன்னால், அவன் மனதிலே அது நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று சொன்னால், அது விளக்கத்தோடு அவன் உள் ஏற்றப்பட வேண்டும். அப்பொழுது நிற்கும். அதனாலதான் அந்த ஒரு புதிய விதமாக எழுதிய திருவள்ளுவர் முதல் முதல்ல எழுதியது குறள் வெண்பா. இந்த குறள் வெண்பா இன்னைய வரைக்கும் வெற்றி பெற்றிருக்கிறது என்ன காரணம்? தன்னுடைய கருத்தை 1.75 அடியில சொல்றார். 1.75 அடியில தன்னுடைய கருத்தை சொல்ல முடியும்னு சொன்னா அது அவர் எவ்வளவு திண்டாடி இருப்பார் நான் யோசிச்சு பார்க்கிறேன். ஒரு கவிதை எழுதணும்னா எவ்வளவு பாடுன்னு தெரியும். நான் அப்பப்ப எப்பயா கவிதை எழுத முயற்சி பண்ணி அந்த கவிதையை வெளியே வருகின்ற பொழுது அந்த வார்த்தைகளை மாத்தி போட்டு மாத்தி போட்டு படுகின்ற பாடு பெரும்பாடா இருக்கும். இப்ப கவிதை தம்பி கோவிந்தராசுக்கு சரளமா வந்தாலும் கூட இந்த வார்த்தைக்கு பதிலா இந்த வார்த்தை இருந்தா நல்லா இருக்கும் நினைக்கிறது இல்லை. அன்பும் அறனும் உடைத்தாயும் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு வல்லுவன் போட்டான். இதுல இன்னைக்கு ஆராய்ச்சி பூர்வமா பேசுறோம், உயர்த்தி பேசுறோம், சிறப்பித்து பேசுறோம். அந்த ஒரு குறளை, அந்த குறள் தான் எல்லா திருமண பத்திரிகையிலும் நிக்குது, நின்று நிலவுது. இதுக்கு என்ன அர்த்தம்? அவன் அழகா நேர் நேரா வச்ச அன்பு இருந்தா பண்பு வரும், அறம் இருந்தா பயன் வரும். இந்த அன்பும் அறனும் உடைத்தா இந்த ரெண்டு இருந்ததுன்னா பண்பும் பயனும் வந்து நிற்கும். இந்த பண்பும் பயனும் வந்து நிக்கணும்னு சொன்னா அவனுக்கு அன்பும் அறனும் இருக்கணும். இதை சொல்றதுக்கு அவன் 1.75 அடியில இவ்வளவு பெரிய செய்தி இன்னும் நிறைய நீட்டி பேசலாம். இந்த நிறைய நீட்டி பேசலாம். அந்த ஒரு பாட்டை வச்சுட்டு ஒரு மணி நேரம் பேசலாம். ஆனா அந்த ஒரு மணி நேரம் பேசக்கூடிய அளவுக்கு செய்திகளை சுருக்கி 1.75 அடியில வைத்த திருவள்ளுவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கணும், எவ்வளவு பாடுபட்டிருக்கணும். அது கவிதை எழுதுகின்றவர்களுக்கு, கவிதை உள்ளம் உள்ளவர்களுக்கு தான் சொல்ல வருகின்ற கருத்தை சுருங்க சொல்ல வேண்டும். சுருங்க சொல்லி விளங்க வைத்தல் தான் இலக்கணத்துக்கு இயல்பு. அந்த இலக்கணத்தை கை கொண்டு எவர் கவிதை எழுதுகிறாரோ வெற்றி பெறுவார். அதுதான் உண்மை. அந்த வகையில தம்பி கோவிந்தராசு உண்மையிலேயே அந்த கலையை கைவரப்பெற்றார். கவிதையை எல்லாரும் படிப்போம். நானும் அவர் கூட சேர்ந்து ஒரு இடம் கண்ணதாசன் கவிதை ஐயா ஆண்டியப்பனார் அவர்கள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாரு கண்ணதாசன் விழாவுல. நானும் அவரும் ஒன்னாவே கவிதை படிச்சோம். என் கவிதை போன இடம் தெரியல. நான் கவிதையை படிச்சேன், அவர் கவிதையை வெடிச்சார். அங்க கவிதை கர்ஜிச்சது, சிங்கம் மாதிரி கர்ஜிச்சார். ஏன்னா அந்த தொனி, எழுதுகின்ற வார்த்தை, அந்த உச்சரிப்பு சந்தத்துல கொண்டு போயிட்டு ஒரு மிடுக்கோடு நிறுத்தி அப்படி அவைய ஒரு பார்வை பார்த்து பிறகு மறுபடியும் இறங்குறது, இதெல்லாம் அந்த அதான் சொன்னா அவர் ஒரு நடிகராக போக வேண்டிய ஆசை உடையவர், நடிப்பதற்கு வாய்ப்புகளை தேடியவர் இந்தியாவுல. அது வாய்க்கப்பெறவில்லை என்பதனால் கிடைக்கின்ற மேடையிலே நடித்துக் கொண்டிருக்கின்றார். அற்புதமா அவருடைய கவிதை இருக்கும். யாரு கவிதை படித்தாலும் தம்பி கோவிந்தராஜ் ஏறி நின்றார்னா மற்ற கவிதை எல்லாம் அடங்கிடும். அந்த அளவுக்கு அவருடைய கவிதை வீச்சு இருக்கும். கவிதைகள இருக்கிற தெரிக்கும். ஏன்னா நான் நூலுக்குள்ள போகலைங்கிறது ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, நான் என்னுடைய சொந்த மகனுடைய திருமண வேலைக்காக இந்தியாவுக்கு போயிருந்ததுனால அங்க இருந்துட்டு இந்த நூலை நான் பார்க்கல.
ஆனா நூலுக்கு அணிந்துரை கொடுத்திருந்தது சில செய்திகள் மட்டும் இருக்கு. தம்பியினுடைய நூல் வெளியீடுக்கு வந்துவிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நேற்று வந்தேன். இந்த நூலகத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்று வந்தார் அவர். ஐயா தினகரன் ஐயா திருச்செந்தூர்ல முருகனை வழிபட போயிருந்தாங்க. அதான் நான் கேட்டேன் வந்துருவாரான்னு கேட்டேன், நான் வந்துடுவேன் அப்படின்னாரு. இன்னைக்கு அவர் வந்தார். ஏன்னு சொன்னா எல்லாமே ஒன்று ஒருங்கு கூடி வருகின்ற பொழுது அது ஒரு அதாவது உன்மத்தமான அற்புதமான ஒரு நிகழ்வாக அமையும். நல்ல மனம் இருக்கின்றவர்கள் அந்த நல்ல மனத்தை நாடி செல்லுகின்ற எந்த செயலுமே வெற்றி பெற்ற செயலா இருக்கும். உண்மையிலேயே ஒரே ஒரு செய்தியை பதிந்து நான் நிறைவுக்கு வருகின்றேன். அவருடைய துணைவியார் ராணி அவர்கள் ஒரு முறை நான் இவர் இங்க இருக்கிறாரு, ஐயா நீங்க கண்டிப்பா மதுரை போய் தான் வரணும் அப்படின்னாரு. அதாவது அவர் ஐயான்னு அழைக்கின்ற அந்த அழைப்பிலே நமக்கு ஒரு உரிமையும் ஒரு பாசமும் மிளிரும். அப்படி கூப்பிட சொன்னார், நீங்க போய் தான் வரணும்னா நான் மதுரை போயிட்டு நான் போறேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போனேன். அழகர் கோயில் போற வழியில அவங்க வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு நான் முதல்ல போன பொழுது அவங்க வரவேற்று உபசரிச்சது மட்டும் இல்ல, அவங்களுக்கான இந்த கவிதையை பத்தி எந்த சிந்தனையும் இல்லை. இவர் கவிதை எழுதுறத பத்தி அவங்களுக்கு பெரிய நாட்டமும் இல்லை. அதை பத்தி சொல்லும் பொழுதும் அவங்க பெருசா எடுத்துக்கல. ஆனா அவங்களுக்கு அது மீது ஆர்வம் எப்ப வந்தது தெரியுங்களா? அவரே அதை சொன்னார், அவரோட பதிஞ்சாரு. அவருடைய 3 நூட்களாக அதை மூணாவது தடவை 3 நூல் எழுதி வெளியிட்டார் இல்லையா? அப்பதான் அவங்க சொன்னாங்களாம், உங்களை இவ்வளவு அளவுக்கு பெருசா பேசுறாங்களே, அவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறீங்களா நீங்க என்று அவர் வியந்து பாராட்டியதாக தம்பி என்னிடம் சொன்னதை இன்று நினைவு கூறுகின்றேன். ராணி அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க உண்மையிலேயே அவருக்கு உறுதுணையாக, ஏன்னா 2 பிள்ளைகள் அவருக்கு, ஒருவன் வந்து பொறியியலாளர் இன்னைக்கு சென்னையில பணியாற்றிட்டு இருக்கிறான், இன்னொருத்தர் பல் மருத்துவரா இருக்கிறாங்க. பெண்ணுக்கு திருமணம் முடிஞ்சது, பையன் 2 பேரும் சேர்ந்து இன்னைக்கு சென்னையில தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் வந்து தன்னுடைய மனைவி அங்க சென்னையில எல்லாம் மதுரையில தான் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் எப்படி வழி நடத்தினார் அப்படிங்கறத நினைச்சு பார்க்கும்போது நம்ம அந்த லைன்ல தான் இருந்துட்டு இருக்கிறோம். கொஞ்சம் சில யோசனையா தான் இருக்கு. நல்ல படிப்பை கொடுத்தார் பிள்ளைகளுக்கு, தன்னுடைய மனைவி தேவைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நிறைவு செய்திருக்கின்றார். இவைகளெல்லாம் செய்து கொண்டும் தமிழுக்கு தொண்டு செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தொண்டன் தொடர்ந்து தன்னுடைய மேல்நிலையை அடைய வேண்டும், உச்சத்தில் தமிழை வளர்க்க வேண்டும், தமிழ் வளர்ப்பது அவரால், தமிழ் வளர்வதும் அவரால் இருக்க வேண்டும். உண்மையிலேயே நல்ல ஒரு குடும்பம் அமைந்திருக்கிறது. நல்ல குடும்பத்தின் நாயகன், தமிழ் குடும்பத்திற்கு நல்ல தலைவனாக, தமிழ் கவிஞனாக இங்கே மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற தம்பி கீகோ என்று அழைக்கப்படுகின்ற கி கோவிந்தராவ அவர்கள் மேலும் மேலும் பல நூல்கள் அடுத்த 5 சரண் தம்பி, அடுத்த 5 விஜயபாரசன் அவர் 1 1 2 1 2 2 அப்படி போற மாதிரி 2 3 4 அடுத்த 5 நூலை வெளியிடுவாரு. நூல்கள் வர வர நூல்களை படிக்க படிக்க நெஞ்சம் குவியும், நெஞ்சம் குவிய குவிய உள்ளம் விரியும், உள்ளம் விரிவு அடையும் பொழுது எங்கும் பாரடா மானிட பரப்பை, மானுட சமுத்திரம் நான் என்று கூவுன்னு சொன்னால பாரதிதாசன். அப்ப மானுட சமுத்திரமாக நாம் எல்லாம் ஒன்றாக இருக்கின்ற ஒரு ஆற்றல் வரும். அந்த வருகின்ற அளவிற்கு தன் கவிதையால் தமிழ் கூறும் நல்லுலகத்தை செழுமைப்படுத்துவார் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சேர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி முனைவர் அவர்களே, நன்றி. அடுத்து.